என்ன அலமேலு, இந்த வீடு பிடிச்சிருக்குதா உங்களுக்கு? என்னங்க வீடு இது? வவ்வாலும் கோட்டானும் கூடி இருக்கிற வீடா இருக்கும் போல இருக்குது இது. ஏங்க வேற வீடே கிடைக்கலையா உங்களுக்கு? ஏம்மா அடிக்கடி வீடு காலி பண்றதுக்கு இதுனா சிட்டி நினைச்சியா? கிராமமா? கிராமத்துல வீடு காலி பண்றதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். அதெல்லாம் காலி பண்ணவும் மாட்டாங்க அவ்வளோ சுலபத்துல. உனக்கு இந்த வீடு கிடைச்சதே பெரிய விஷயம். அதுவும் இல்லாம உன் புள்ள வீடுக்கு எதிரிக்கே கிடைச்சிருக்குது பாரு, அது எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா? அமைதியாக கப்பு சிப்புன்னு அட்வான்ஸை கொடுத்துட்டே உக்காருமா வீட்டுக்கு வந்து. அதை விட்டுட்டு சும்மா ஆயிரத்தி எட்டு நொட்டை சொல்லின்னு கிடக்குற. நீங்க சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனா மழை எதனா வந்துச்சுன்னா வீடு உள்ள தண்ணி ஒழுவும் போல இருக்குதே. ஓடு வீடா வேற இருக்குது. எப்படி இருக்கிறது இதுக்குள்ள? நான்லாம் ஏசிலேயே இருந்த ஆளு, இந்த வீட்டுக்குள்ளெல்லாம் இருந்தா அனல் கவ்வி எடுத்துரும் போல இருக்குது. எப்படிம்மா நான் இருக்கிறது? இங்க பாருமா, மழை வந்தா வீட்டுக்குள்ள தண்ணி ஒழுவதான் செய்யும், வெயில் அடிச்சா வீட்டுக்குள்ள அனல் கவ்வதான் செய்யும். அப்படியெல்லாம் அனுசரிச்சு தான் வாழணும். அப்படி உன்னால வாழ முடியலையா, நீ போய் தாராளமா அதோ எதிர்க்க தானே இருக்குது உன் வீடே, அந்த தண்ணியில போய் நான் ஏட்டங்கடை போ, கொசு கடியிலையா நாய்க்கடியிலையா எப்படியாவது அடிபட்டு சாவு. என்னை விட்டுற ஆளு ஏதோ போனா போதே பாவமாச்சேன்ட்டு கஷ்டப்பட்டு ஒரு ஊட்டை கண்டுபிடிச்சி எடுத்துன்னு வந்து இந்த அம்மா விட்டா நம்மக்கிட்டே வியாக்கானம் பேசின்னு கிடக்குறாங்க. இங்க பாருங்க, ரொம்பலாம் பேசாதீங்க. நான் வசதியா வாழ்ந்தவ, அதனாலதான் எனக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன வீட்டில் இருக்கணும்னா கஷ்டமா இருக்குது. இந்த வீட்டுல தங்குறதுக்கே நீங்க இவ்வளோ பேசுறீங்களே, உங்க புள்ள என்ன உங்களுக்கு தாஜ்மஹாலா கட்டி வச்சிருக்கிறான்? இல்ல இல்ல, வாசல்ல தானே இடத்த கொடுத்து வச்சிருக்கிறான், அங்கதானே தின்னுட்டு தூங்கிட்டு இருக்கீங்க. வாயை மூடிக்கிட்டு இந்த வீட்டுக்கு அட்வான்ஸை கொடுத்துட்டு சீக்கிரமா கூடி வந்த வேலையை பாருங்கம்மா. நீங்க சொல்றதும் ஒரு வகையில சரியா தான் இருக்குது. சரி, நான் போய் என் பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு வரேன். வீட்டு ஓனரை கூட்டிட்டு வாங்க, காசை கொடுத்துட்றேன். ஓனரு உங்க கண்ணு முன்னாடி தான் நிக்கிறேன், காசை கொடுங்க. என்ன சொல்றீங்க நீங்க? நீங்க தான் இந்த வீட்டுக்கு ஓனரா? ஆமா ஆமா. ஏன் என்னை பார்த்தா வீட்டுக்கு ஓனர் மாதிரி தெரியலையா? ஓ, அப்ப இந்த ஓட்டை வீட்டுக்கு வாடகை வாங்கி சம்பாதிக்கணுங்கிறதுக்காக தான் என்ன இழுத்துன்னு வந்து விட்டிங்களா இங்க? கண்டுபிடிச்சிட்டாலே சரி சமாளிப்போம். பாருமா, எங்களுக்கு அதெல்லாம் அவசியம் கிடையாது. எனக்கும் என் புருஷனுக்கும் ஊர்ல பத்து வீடு இருக்குது. அதுல வர வாடகையே எங்களுக்கு போதுமானதா இருக்குது. அது போக நாங்க ஊர்ல வட்டி வியாபாரமும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இந்த ஒரு வீட்டுல இருந்து தான் வருமானம் வரணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஏதோ உங்களை பார்த்தா எனக்கு நம்ம ஃப்ரெண்டு போல இருந்தது, அதான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். உங்களுக்கு உதவி வேணும்னா எடுத்துக்கோங்க, வேணாம்னா விட்டுருங்க. சரி சரி, ஏதோ தப்பா எடுத்துக்காதீங்க, கேட்கணும்னு தோணுச்சு கேட்டுட்டேன். சரி, நான் இப்போவே அட்வான்ஸை கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுறேன். இதுக்குன்னு ஒரு நல்ல நாள் பொல்ல நாளெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க வேணாம். வாசல்ல கிடக்கிறதுக்கே அப்படியே வீட்டுக்குள்ளே இருக்கலாம், நல்லதாக இருக்கும். சரி, நான் போய் என் பெட்டி படிக்கலாம் எடுத்துகிட்டு வரேன். <laughs> ரொம்ப நல்லது. ஆ வாங்க, நானும் வந்து உங்களுக்கு உதவி செய்கிறேன். ஏங்க, உங்களுக்கு சம்மந்தமான பொருள் அவ்வளோதானா? இல்லை வேற எதனா இருந்தால் போய் வீட்டுக்குள்ளே போய் எடுத்துட்டு வந்துருங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க. அப்படியே வீட்டுக்குள்ளே எதனா பொருள் இருந்தாலும் இருந்துன்னு போட்டோம். இப்போ நான் மட்டும் வீட்டுக்குள்ளே காலை வச்சுன்னு வைங்க, இந்த வீட்டுக்குள்ளே இருக்குதுங்களே ரெண்டு சனியனுங்க, வந்து உடனே பற்ற வச்சிருவாங்க அவன் அப்பங்கிட்ட. வேணாம் வேணாம். அதுவும் இல்லாமல் வாத்தக்காரி வேற என்கிட்ட ஓவராக வாய் பேசினுறா இப்போல்லாம். கண்டவிக்கிட்ட நான் எந்த பேச்சும் வாங்க விரும்பலை. நீங்கள் வாங்க போவோம்.
ஏ நீங்க ஏன் தான் இப்படி பயப்படுறீங்களோ எனக்கு தெரியல. சரி வாங்க போவோம். சரி சரி, அங்கதான் ஒரே கூட்டமா இருக்குது, நம்ம கும்பல் கூடி பேசின்னு இருக்கிறாங்க. என்ன விஷயம்னு கேளுங்களேன். ஆமா, என்னத்த பேசின்னு இருக்கிறாளுங்க இவளுங்க? தண்ணி எடுக்க வந்தவளுங்க குடத்துல தண்ணி எடுத்துட்டு போக வேண்டியதானே. ஆனா அவனா கூட்டம் போட்டுருவாளுங்க. அடியாய் மினிக்கியே, அடியாய் இங்க பாரு. ஏங்க ஏங்க கத்துறீங்க? கிட்ட போய் தான் சொல்றது. ஆமா, இந்த சிரிக்குமா அவளை கிட்ட போய் வேற கூப்பிடுவாங்க. அடியாய் மினிக்கே வாங்க. என்னத்துக்கு கத்துறீங்க இப்ப? எதுக்கு கூப்பிட்டீங்க? சும்மா சீனுங்க அதடி சிரிக்கி. என்ன விஷயம்? என்னத்துக்கு கூட்டு போட பேசின்னு கிடைக்கிறீங்க? ஒரு விஷயம் விடாம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்ல உங்களுக்கு இப்ப. யாரும் ரொம்ப அல்டப்பு காட்டாத, என்னன்னு சொல்லுடி. உண்மையிலே உங்களுக்கு என்ன விஷயம்னு தெரியாதா? அடா தெரியாதுடி, அதனால தானே கேக்குறேன். என்ன விஷயம்னு சொல்லு. ஊருக்குள்ள பெரிய சம்பவம் ஒண்ணு நடந்துருச்சு. அதுவும் இல்லாம சம்பவம் நடந்தவங்களோட வீட்டுல தான் நீங்களும் நின்னுகிட்டு இருக்கீங்க. என்னம்மா சொல்ற? இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கா? என்ன ஆச்சு? என்ன பெரியம்மா, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதாப்பா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைச்சேனே. அட எனக்கு ஒண்ணும் தெரியாதுமா, என்ன விஷயம்னு சொல்லு. அதான் உங்க வீட்டு பசங்க நந்தினி மணிமேகலை இருக்கிறாங்கல்ல, ரெண்டு பேருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சே, பெரிய ஹாஸ்பிட்டல்ல கூட கூட்டிட்டு போய் சேர்த்துருக்காங்களே. என்னம்மா சொல்ற, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? என்ன நீங்க, நான் ஏதோ சந்தோஷமான விஷயத்த சொன்ன மாதிரி சிரிச்சுக்கிட்டே கேக்குறீங்க. அந்த அம்மா அப்படிதாம்மா, கொஞ்சம் கலங்கிடுச்சு அந்த அம்மாக்கு. நீ சொல்லு, ஆக்சிடென்ட் எப்படி ஆச்சு? பசங்க எப்படி இருக்குதுப்பா? பசங்க இப்ப நல்லா தான் இருக்குதுங்களா? ஏதோ கார்கார தான் வண்டி எடுத்துட்டு வந்து மோதி இருக்கிறான். எவன்னு தெரியல. ஊருக்குள்ள நானும் பார்த்தேன், ஏதோ ஒருத்தன் புதுசா காரை வச்சுன்னு ஓட்டிக்கின்னு இருந்தான். பயங்கரமா ஃபிலிம் எல்லாம் காமிச்சுன்னு இருந்தான். அவன் தான் இடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். எந்த புறம்போக்கு மொல்ல மாதிரி பையன்னு தெரியலையே. ஆ, பொம்பளை புள்ளைங்க மேல காரை ஏத்திருக்கிறானே, ஆளை பிடிச்சாங்களா இல்லையா? என்னம்மா நான் இப்படி பேசுது? ஆ, இந்த அம்மாவை புரிஞ்சிக்கவே முடியலையே. அவளுங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனா என்ன, ஆவலைன்னா இவளுக்கு என்ன? எதுக்கு இப்போ தேவையில்லாம கோவப்படுது? ரோசாண்டி ஆளெல்லாம் மாட்டல, எஸ்கேப் ஆயிட்டுக்கிறான். நீங்க வேற அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம், யாருன்னா பாத்தீங்களான்ட்டு. நான் போறேன், எனக்கு நிறைய வேலை இருக்குது. சரி சரி போ, நானே என் பங்குக்கு விசாரிக்கிறேன். மைக்கிள் பொண்டாட்டி ரோஸ்மேரி இறங்கிட்டான்னா ஒரு விஷயத்துல கண்டுபிடிக்காம விட மாட்டா. அந்த கார் கம்முனாட்டி எவனு நானே கண்டுபிடிக்கிறேன். ஆ சரி ஆண்டி, நான் போறேன். பாத்தீங்களாங்க? ஏங்க இப்ப தேவையில்லாம கத்துறீங்க? அது சரி, உங்க மூஞ்சி ஏன் ஏழு கோணல்ல போகுதுன்னு எனக்கு இப்ப புரியுது. நீங்க தானே அந்த காருக்காரனை அமிச்சிங்க. அன்னைக்கு கூட சொன்னீங்களே அந்த பசங்க ரெண்டு பேரும் காரை ஊட்டி ஏத்த போறேன்னு. அதான் சென்னையில கூட ஏதோ அம்மா உங்களுக்கு பணம் கொடுத்து இந்த வேலையில செய்ய சொன்னதா சொன்னீங்களே, நீங்க தானே இதெல்லாம் பண்ணுதே? ஆமாங்க, இதெல்லாம் ஒரு கூட்டு முயற்சி தான். நாங்க தான் இதெல்லாம் செஞ்சோம். எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா? எனக்கு மனசே அப்படியே குளிர்ந்து போயிருக்குதுங்க. அவளுங்களுக்கு கை காலெல்லாம் நல்லா அடிபட்டிருக்கும். அவளுங்க ஒரு மாசத்துக்கு ஏந்து நடக்க கூடாதுங்க. என்னை எவ்வளவு பண்ணாலுங்க அது எல்லாத்துக்கும் அவளுங்களுக்கு தேவைதான் இதெல்லாம். நீ எல்லாம் ஒரு பொம்பளை பொம்பளை புள்ளைங்களை அடிச்சு போட்டதை நினைச்சு இவ்வளோ சந்தோஷப்படுற. வாழ வேண்டிய பசங்களாச்சாதீங்க. எதனா ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா என்னத்துக்கு ஆவறது? பொம்பளையா நீ? கோவத்துல இதெல்லாம் சொல்லுவாங்க தான், அதுக்கு நீ இப்படியா இறங்கி செய்யறது?
செஞ்சதையும் செஞ்சுட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி எல்லாமே சிரிக்கிற வெக்கம் கெட்டத்தனமா. என்ன ஜென்மமா இருக்குமோ இதெல்லாம். இங்க பாருங்க, தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க. அவளுங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு எங்களை பயங்கரமா ஓட விட்டுருக்காளுங்க. அவளுங்களுக்கு இதெல்லாம் தேவைதான். நீங்க வாங்க, உங்க வீட்டுக்கு போவோம். அட்வான்ஸ் வேணுமா வேணாமா உங்களுக்கு? அட்வான்ஸ் எல்லாம் வேணும் தான். அப்ப வாங்க போவோம். என்னடா அட்வான்ஸ் என்ன சிரிக்கிறாளேன்னு நினைச்சுக்காதீங்க. ரோஸ்மேரி கெட்டவ தான், ஆனா கேடு கெட்டவ கிடையாது. உங்களை மாதிரி. ஆ, அதுவும் சரிதான். இந்த பேச்சை விட்டுட்டு வீடை க்ளீன் பண்றதுக்கு யாராவது கிடைக்கிறாங்களான்னு பாருங்க. என்னாலெல்லாம் குனிஞ்சு நிமிந்து பெருக்க முடியாது. ஆ சரி சரி.
ரொம்ப thanks Harish. எதுக்குங்க thanks எல்லாம் சொல்கிறீங்க? விடுங்க, நீங்கள் பார்த்துருங்க. நெக்ஸ்ட் டைம் எங்கன்னா வெளியே போகிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஆ சரிங்க ஹரிஷ். உங்களுக்கு யார் விஷயத்த சொன்னது எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு? அதுவும் அங்கே அங்கிள் தான் ஃபோன் பண்ணி சொன்னார். ஓ அப்படியா, சரி சரி. சரிங்க, நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க, ரெஸ்ட் எடுங்க. என்ன உங்கள் ஃப்ரெண்டு மணிமேகலையும் இங்கே தானே அட்மிட் ஆயிருக்காங்க? ஆமாங்க. சரிங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கங்க, நான் அவங்களையும் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ ஓகே ஹரிஷ். சரி அப்போ நான் போயிட்டு வந்துடுறேன் அங்கிள், நான் போயிட்டு வந்துடுறேன். என்னப்பா அதுக்குள்ளே பேசி முடிச்சிட்டியா? ஆமாம் அங்கிள், பேசி முடிச்சிட்டேன். நான் போய் அப்படியே மணிமேகலையும் பார்த்துட்டு வந்துடுறேன். அவங்களுக்கும் அடிபட்டிருக்குல்ல பாவம், அவங்களையும் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துடுறேன். சரிப்பா சரிப்பா, போய் பார்த்துட்டு வாப்பா. ரொம்ப நல்ல பையனாகிறப்பா, போயிட்டு வாப்பா. ஆ okay uncle. பையன் நல்லா க்யூட்டாகிறான்ல? ஆமாப்பா ஆமாம், க்யூட்டாக தான் இருக்கான்.
ஏண்டி இப்போ எப்படி இருக்கிற?
ம் நல்லா தான் இருக்கேன். மாப்பிள்ளை வேற வந்து என்னை விசாரிச்சுட்டு போயிருக்கான்ல, இன்னும் நல்லா இருக்கேன்.
ஐயோ, என்ன என் பொண்ணுக்கு உண்மையிலேயே ஹரிஷை பிடிச்சி போச்சா? ஐயோ மண்டு பிச்சுக்கிட்டே, இதை நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
சந்தோஷ, சொன்னது புரிஞ்சதுல, இங்கே இருக்கணும் சரியா? சரிங்க மாமா, இப்போதைக்கு நான் எங்கேயும் வரமாட்டேன். ஆனால் அப்புறமா வந்து நான் பார்ப்பேன் நந்தினியை. டேய் வேணாம்டா, சொன்னா கேளுடா. மாறி மாறி நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுனுக்கிறது நல்லா இல்லைடா. ஹாஸ்பிட்டல்ரா இது. நந்தினியை டிஸ்சார்ஜ் பண்ணுற வரையும் வெயிட் பண்ணு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டின்னு போயிடுவாங்கல்ல. அங்கே மாமனார் மருமகனும் எப்படி வேணாலும் அடிச்சுக்கோங்க, சட்டையெல்லாம் போட்டு பிடிச்சி கிழிச்சுக்கோங்க. நான் கண்டிப்பாக குறுக்கில் வரவே மாட்டேன். ஹாஸ்பிட்டல் இருக்கிற வரையும் நீ நந்தினி பக்கம் வராதடா. சரிங்க மாமா, நீங்கள் சொல்கிறீங்கிறதுக்காக நான் அங்கே போகல. ஆனால் நந்தினியை வீட்டுக்கு கூட்டின்னு போனதுக்கப்புறம் நான் சண்டை போடுவேன். தாராளமாக போட்டுக்கோ. ஆனால் இப்போ வேணாம், அவ்வளோதான். ஏன்னா அவனுக்கும் எனர்ஜி இல்லை. சாயங்காலத்துலேருந்து அழுது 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 ரொம்ப சோர்வாயிட்டான் அவன். ஆமாம் மாமா, நானும் பார்த்தேன். அத்தை மாமா ரொம்ப டயர்டாக தான் இருக்காங்க பார்க்கறதுக்கு. சரி, நந்தினியை டிஸ்சார்ஜ் பண்ணதுக்கப்புறம் மாமா கிட்ட சண்டை போட்டுக்கிறேன். தங்கக்குட்டியே கேட்டியா உன் அண்ணங்கார சொன்னதை? அப்புறமா போய் பெருசாக சண்டை செய்ய போறானா அவன் மாமங்கிட்ட. எவ்வளோ லேட்டாக ஞான உதயம் பிறந்திருக்குது பாரு அவனுக்கு.
ஆமா டேடி, ஆனா என்னால தான் சிரிக்க கூட முடியல, ரொம்ப வலிக்குது.
சரி செல்லம், எதுவும் கவலைப்படாதன்னா சரியாயிடும். டாடி இப்போ வெளியே தான் போகிறேன். சாக்லேட்டு ஐஸ்கிரீம்னு எல்லாம் வாங்கிட்டு வரேன், சாப்பிடுனா.
ஐயோ மாமா, அதெல்லாம் இப்போதைக்கு கொடுக்க கூடாது.
அதெல்லாம் ஒரு ஐஸ்கிரீம் சாக்லேட்டு சாப்பிட்றதுனால ஒன்றும் ஆயிடுது. நான் வாங்கிடுறேன்.
சரிங்க டாடி. ஆனா மணி, அடிபட்டிருக்கோ இல்லையோ, உன் காட்டுல எப்பவுமே மழை தாண்டி. கடவுளே, ஆனா நீங்க ரெண்டு பேரும் வீட்டையே உலுக்கிட்டீங்கடி அம்மா. நாங்கெல்லாம் இன்னைக்கு எவ்வளவு படாத பாடு பட்டுட்டோம் தெரியுமா?
உள்ள வரலாமா?
மாப்பிள்ளை பையன் எதுக்கு இங்க வந்திருக்கிறான்?
ஆ வாங்க வாங்க, உள்ள வாங்கப்பா.
இவன் எதுக்கு இப்போ இங்கே வந்திருக்கோம்?
தம்பி, நந்தினி அந்த ரூம்ல இருக்காப்பா.
ஆ தெரியும்க்கா, நான் நந்தினியை பார்த்துட்டேன். இப்போ மணிமேகலையை பார்க்கலான்னு வந்தேன்.
பையன் டூ இன் ஒன்னு நினைச்சிட்டான் போல. நந்தினியை பார்த்தா மணிமேகலையை பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி. அண்ணி பார்த்துட்டு பாப்பா. சும்மா இரண்டி.
அது எப்படி இவன் என் தங்கச்சியை பார்க்கலாம்? நான் நந்தினியை பார்க்கல. ஹலோ சார், ப்ரோ, என்ன நீங்க நீங்க பாட்டு உங்க இஷ்டத்துக்கு வந்து என் தங்கச்சியை பார்க்கணுங்கிறீங்க? யார் நீங்க முதல்ல?
சந்தோஷ், இந்த தம்பி பேர் ஹரிஷ்பா. நந்தினியை கல்யாணம் பண்ண போற மாப்பிள்ளை இவர்தான்.
இருக்கட்டும்க்கா, அதுக்குன்னு என் தங்கச்சியை பார்க்க வரலாமா? அதெல்லாம் என் தங்கச்சியை பார்க்கறதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். ப்ரோ நீங்க போங்க ப்ரோ. Why bro? Y ப்ரோவா? Hello, Manimekalai என் சிஸ்டருங்க. என் அனுமதி இல்லாமலாம் நீங்க என் சிஸ்டரை பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது. நீங்க போங்க. என்ன ப்ரோ இந்த காலத்துல இருந்துக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்க சிஸ்டர் எனக்கு ஃப்ரெண்டு ப்ரோ. அவங்க என்ன பார்க்க வேணான்னு சொல்லட்டும், நான் தாராளமாக போறேன். மணி, நான் உங்களை பார்க்கக்கூடாதா?
பாருடா, அதுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்களா? ஏ மணி, ஹரிஷ் எப்ப ஃப்ரெண்டா உனக்கு? இன்னைக்கு காலையில தான் <laughs> நந்தினியை பொண்ணு பார்க்க வந்தார்ல, அப்ப இவரு எனக்கும் ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு.
போதுமா ப்ரோ? உங்க தங்கச்சியே சொல்லிட்டாங்க நான் அவங்களோட ஃப்ரெண்டுன்னு. இப்போ நான் அவங்கள பார்க்கலாமா? ஹாய் மணி, எப்படி இருக்கீங்க?
பார்த்தா தெரியலையா, ரொம்ப டேமேஜா போய் கிடக்குறேன்.
ஸோ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தெரியுமா உங்களை இப்படி பார்க்கறதுக்கு. டேக் கேர்ண்ணு. இன்னொரு தடவை வெளியில போகும்போது பார்த்து போங்க.
ஆ சரி, வாசனை நல்லா இருக்கு. இதெல்லாம் ஒரிஜினல் பூவா?
<laughs> ரொம்ப இன்னசென்ட்டாக பேசுறீங்க மணி, ஸோ கியூட். இவ்வளோ அடிபட்டு இருக்கும் போது கூட நீங்கள் பார்க்கறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்கீங்க தெரியுமா? சூப்பர்.
என்னக்கா இவன் இப்படி வழியிறான்? ஆமாண்டி, இவன் என்ன பிளான்ல வந்திருக்கானே தெரியலையே. Thank you so much, வந்து பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
உங்களை வந்து பார்க்கறத தவிர வேற எனக்கு என்ன வேலை இருக்கு சொல்லுங்க. நீங்க பார்த்து இருங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வெளியில போறீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, ஓகேவா? இல்லை சப்போஸ் உங்களுக்கு எங்கன்னா வெளியில போகணும்னா ஜஸ்ட் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, நானே வந்து உங்களை கூட்டிட்டு போறேன். சேஃபாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம் இல்லை.
ரொம்ப ஓவரா பேசுறான். மூஞ்ச பாரு நல்லா கொரியன் மண்டை.
<laughs> So kind of you. நான் கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் வெளியே போகும்போது கூப்பிடுறேன்.
இவ ஒருத்தி அவன் போட்டான் மண்டியிலே கொட்டுறான் பாரு.
My pleasure. உங்களை எங்கே வேணாலும் நான் கூட்டிகிட்டு போவேன். நீங்கள் இப்போதைக்கு நல்லா ரெஸ்ட் எடுங்க. என்ன உங்களுக்கு சீக்கிரமாக க்யூர் ஆகணும்னு நான் சாமி கிட்ட வேண்டிக்கிறேன். டேக் கேர் மணி.
ஆ சரி,
போயிட்டு வரேன் மணி, பாய்.
பாய்.
ஏ மணி, எதுக்கு நீ அவன்கிட்ட அப்படி பேசுற?
அவன் எனக்கு ஃப்ரெண்டுண்ணா, அதான்.
அது எப்படி உனக்கு ஒரே நாள்ல இவன் ஃப்ரெண்ட் ஆயிடான்? எனக்கு எரிச்சலா வருது. அதுவும் இல்லாம உன்கிட்ட வழிஞ்சு வழிஞ்சு பேசுறான் மணி அவன்.
ஆ ஆமா, நானும் பார்த்தேன், ரொம்ப வழியிறான். என்ன நீங்க இதெல்லாம் போய் வழியிறான்னு சொல்றீங்க? அவன் நார்மலா தானே பேசிட்டு போறான். ஏய் இல்லடி, அவன் நல்லா வழியிறான்டி. உன்கிட்ட எப்படி வழிஞ்சு பேசுறான்? அப்ப நந்தினி கிட்ட எப்படி பேசுவான்?
ஆமால, அதை பத்தி நான் யோசிக்காத போயிட்டேன். இவனை போய் மாப்பிள்ளைய பார்த்தாரு பாருங்க. ச்சே, கொஞ்சம் கூட டீசென்சியே இல்லை. அடுத்து உங்க தங்கச்சி கிட்ட எப்படி பேசணும்னு கொஞ்சம் கூட அறிவே இல்லை அவனுக்கு.
என்ன சொன்ன சந்தோஷ்?
இல்லக்கா, இதுதான் டங்கு ஸ்லிப் ஆகி சொல்லிட்டு பொண்ணுங்க கிட்ட எப்படி பேசணும்னு கூட தெரியாம பேசிட்டு போறான்ல, அதை தான் அப்படி சொன்னேன். சாரிக்கா.
ஏய் சிரிக்காத, அவன் உன்கிட்ட எப்படி வலிகிறான், நீ பாட்டுன்னு அவன்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுற.
போனா நீ வேற, அவன் எவ்வளவு கியூட்டா பேசுறான் என்கிட்ட.
பாருங்கக்கா இவன் எப்படி பேசுறான்னு. அவன் நந்தினி கிட்ட பேசுறதே எனக்கு பிடிக்கல, இதுல என் தங்கச்சி கிட்ட வந்து பேசுறான். இவ்வளவு அப்படி நல்லா இழிச்சு இழிச்சு பேசிக்கிட்டு இருக்கான். கோவமா வருது எனக்கு.
விடு சந்தோஷ், இதெல்லாம் பெருசா கண்டுக்காத.
இப்படி கண்டுக்காம விட்டுதான்க்கா பெரிய பிரச்சனையில வந்து நிக்குது. எப்படியாவது இதை சரி பண்ணி ஆகணும். அக்கா, டாக்டர் எப்ப டிஸ்சார்ஜ் பண்ணணும்னு சொன்னாரு இவங்க ரெண்டு பேரையும்?
டூ டேஸ் இங்கே தான் இருக்கணும்னு சொல்லிட்டாருப்பா, அதுக்கப்புறம் தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க.
ஓ, இன்னும் ரெண்டு நாள் ஆகுமா? அப்ப ரெண்டு நாள் நான் நந்தினியை பார்க்க முடியாது. எப்படியும் மூணாவது நாள் கண்டிப்பா டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்கல்ல?
ஆ பண்ணிடுவாங்க சந்தோஷ், கன்ஃபார்ம்.
சரி சரி, அப்ப அன்னைக்கு வச்சுக்கிறேன். அன்னைக்கு நான் வீட்டுக்கு போயிட்டு சண்டை போடுவேன். அன்னைக்கு யாரும் என்ன தடுக்க கூடாது.
சேச்சா தடுக்கவே மாட்டோம், நீ தாராளமா போய் சண்டை போடு. எங்கப்பா ஒரு வழியா அண்ணனுக்கும் மாமாக்கும் சண்டை நடக்க போகுது. ஐயா எல்லாரும் பார்க்கலாம் போ.
ஏன் நீ வேற சும்மா இருமணி, நானே அவரை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு தெரியாம நின்னுக்கிட்டு இருக்கேன். அவர் என்ன ரொம்ப கேள்வி கேட்கறாரு வேற. ரெண்டு நாள் டைம் இருக்குல்ல, நல்லா ப்ரிப்பேர் ஆயிடுவேன். நல்லா தைரியமா போய் அவர்கிட்ட சண்டை போடுவேன். கண்டிப்பா சண்டை போடுவேன். நந்தினி எனக்கு மட்டும்தான், அந்த கொரியன் மாப்பிள்ளைக்கு கிடையாது.
All the best Santhosh.
ம், தேங்க்யூக்கா.
அம்மா, நேற்று மாதிரி கடையில் ஏதோ வாங்கி சாப்பிட வேணாமா, நானே டிஃபன் கொண்டு வந்திருக்கேன். மதியத்துக்கும் நான் வீட்டில் இருந்து சாப்பாடு எடுத்துட்டு வரேன், சரியா? எதுக்கு வீண் அலைச்சலுன்னு தான்மா நாங்கள் மதியம் கடையிலேயே வாங்கி சாப்பிட்டோம். இவளுங்களுக்கு மட்டும் நீ கஞ்சி செஞ்சு எடுத்துன்னு வா போதும். பரவாயில்ல இருக்கட்டும்மா, நேற்று ஃபுல்லாகவே வெளியே தான் வாங்கி சாப்பிட்டீங்க, அப்புறம் தேவையில்லாம உடம்புல தான் பிரச்சனை வரும். நான் வீட்லேயே செஞ்சு எடுத்துன்னு வரேன். இன்னைக்கு ஒரு நாள் தானே ஹாஸ்பிட்டல் இருக்க போகிறோம், நாளைக்கு டிஸ்சார்ஜ் தானே? ஆமாம்மா, நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம். அப்புறம் என்ன அத்தை, நானே பார்த்துக்கிறேன். அம்மா வீட்டில் இருந்து நானே சமைச்சு எடுத்துட்டு வரேன், சரியா? அர்ச்சனா உன் பிரியா வேற இருக்காளுங்க, அவளுங்க எனக்கு உதவி செய்வாளுங்க.
பாத்தியாடி, நம்ம ரெண்டு பேரும் இங்கே அடிபட்டு உக்காந்துன்னு கிடக்குறோம். ஆனால் அவங்க சமைச்சு சாப்பிட்றத பற்றி மட்டும்தான் பேசுகிறாங்க.
பின்ன நேரத்துக்கு சாப்பிடணும் இல்லடி, பாச்சுக்காதா?
அதானே வாங்கிட்டு போய் சொன்ன மாதிரி என்ன சொல்லணும்? ஆமா,
கத்துது பாரு பிசாசு. ஒரு நாள் நேற்று அமைதியா இருந்தது, ஐயோ அம்மான்னு இதோ ஆரம்பிச்சிருச்சுல்ல. விடுங்கம்மா, இப்படி கத்திக்கிட்டே இருக்கட்டும், அப்பதான் அவன் நல்லா இருப்பா. என்னடி எதுக்கு கத்துற?
ஏதோ இட்லி சட்னி சாம்பார்னு எல்லாம் கேள்விப்பட்டேன். காலையில் டிஃபன் எங்களுக்கு அதையே கொடுத்துருங்களேன்.
ஆமாட்ட, நேற்று ஃபுல்லா வெறும் கஞ்சியும் ரொட்டியும் அதுக்கப்புறம் அந்த காஞ்சி போன பிரெட்டையும் சாப்பிட்டு எங்களுக்கு வயிறே சரியில்லை தெரியுமா? வயிறு ஃபுல்லாவே ஆக மாட்டேங்குது. எங்களுக்கு இட்லியும் சட்னியும் தாங்களேன். ஆமா, நீங்க அடிபட்டு வந்துருவீங்க, உங்களுக்கு நாங்க உணவை செஞ்சு தரணும். மூஞ்சிங்களை பாரு, உங்களுக்குலாம் எதுவும் கிடையாது, அமைதியா இருங்க. தையல் பிரிக்கிற வரைக்கும் இந்த மாதிரி சாப்பாடு தான் சாப்பிடணும். காரமான சாப்பாடு எதுவுமே சாப்பிடக்கூடாது. இட்லி தந்தாலும் சர்க்கரை தான் தருவோம், சர்க்கரையை தொட்டு சாப்பிடுங்க. இட்லிக்கு சர்க்கரையா? ஏமா சர்க்கரையெல்லாம் எறும்பு தான் சாப்பிடும், நாங்க சாப்பிட மாட்டோம், நாங்க மனுஷங்க, எங்களுக்கு சட்னி சாம்பார் வேணும். ஏ சும்மா இருங்கடியே, தையல் பிரிக்கட்டும், அதுக்கப்புறம் என்ன வேணாலும் செஞ்சு தரோம். தையல் பிரிக்கிற வரைக்கும் அடங்கி இருங்க ரெண்டு பேரும்.
என்னம்மா நீ வெறுப்பேத்துற, எப்போ பிரிப்பாங்க?
காய ஆறுனதுக்கு அப்புறம் தான் தையலை பிரிப்பாங்க. நீங்க கொஞ்ச நாள் இதையே சாப்பிடுங்களேன், சீக்கிரமா காய ஆறிடும். என்னமோ போங்க, நேற்று ஒரு நாள் ஓட்டினதே ரொம்ப கஷ்டமா போச்சு, இன்னைக்கு மறுபடியும் ஆரம்பிக்கிறீங்க. சரி எங்களுக்கு டீயாவது கொடுங்க. ரெண்டு பேரும் காலையில பாலை குடிச்சிங்கல்ல?
அப்புறம் எதுக்கு இப்ப டீயை கேக்குறீங்க?
அப்போ டீ கிடையாதா? நாங்கள் ஏதோ பால் சும்மா தான் தரீங்கன்னு நினச்சோம். அவ்வளோதானா? டீ எல்லாம் கிடையாதா?
வாய்ப்பே இல்லடி அம்மா.
ஐயோ இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. அம்மா அப்பா எங்கம்மா?
எதுக்கு இப்போ உன் அப்பாவை கூப்பிடுற? அப்பதானே நாங்க கேட்டதெல்லாம் எங்களுக்கு கிடைக்கும்.
பைத்தியக்காரி வாயை வச்சுக்கிட்டு சும்மானே இருக்க மாட்டேல்ல. அம்மா அப்படியெல்லாம் இல்லை, அப்பாவை பார்க்கணும் அவ்வளோதான்.
உன் அப்பா தானே இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாரு. ஆனா அவர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் எனக்கு தெரியாம வாங்கி சாப்பிடலாம்னு நினைக்காத. என்னை மீறி எதுவும் இங்க வராது. அம்மா அவளுங்க கிடக்குறாளுங்க, நீங்க ரெண்டு பேரும் டீயை குடிங்க, ஆறிட போது. ஏற்கனவே அங்கிருந்து டீயை போட்டு ஃபிளாஸ்கில் ஊற்றி எடுத்துட்டு வந்தேன். ரொம்ப நேரம் சூடு தாங்காதுமா, குடிங்க. ஆமா பாரு, டீயை குடி. பாருடி, நம்மளுக்கு தெரியாம மறைச்சு வச்சு குடிக்கிறாங்க.
நடி ஒரு டீக்கே நம்மளுக்கு வாய் ஊறுது. கடவுளே என்ன பண்றது?
ஒன்றும் பண்ண முடியாதுடி. நம்ம ராகுல் மட்டும் இங்க இருந்திருந்தா நம்மளுக்கு எவ்வளவு உதவி செஞ்சிருப்பான்ல.
ஆமாண்டி அதுவும் சரிதான். ஏக்கா புஷ்பாக்கா, ராகுலுக்கு இந்த விஷயத்த சொல்லிட்டீங்களா?
இல்லடி, ராகுலுக்கு இன்னும் இந்த விஷயத்த சொல்லல.
சொல்லாம இருக்கிறதும் நல்லதுதான். ஃபோன்லாம் பண்ணிருப்பானே, எப்படி சமாளிச்சிங்க?
வெளியில இருக்கோம், அங்க இருக்கோம், இங்க இருக்கோம்னு சொல்லி சமாளிச்சிட்டோண்டி. ஆனா இன்னைக்கு மறுபடியும் கால் பண்ணுவான். ஆனா இன்னைக்கு அப்படியெல்லாம் சமாளிக்க முடியாது. உங்க ரெண்டு பேர்ல யாருன்னா ஒருத்தரை பார்த்தே ஆகணும் இன்னைக்குன்னு சொன்னான். என்ன பண்றதுன்னு தான் தெரியல. மறைக்க வேணாக்கா, இன்னைக்கு நாங்களே பேசிடுறோம். எங்க போனை மட்டும் கொடுங்க. சரி இருடி, கொஞ்சம் நேரம் போட்டோம். அம்மா டீ எல்லாம் குடிச்சு முடிச்சிட்டோம். அப்புறமா நான் உனக்கு ஃபோன் எடுத்துட்டு வந்து தரேன்னு. ஆ சரிக்கா. அத்தை அடுத்து டிஃபன் சாப்பிட்றீங்களா? இல்லைம்மா இப்போ வேணாம், இப்போ தானே டீ குடிச்சிருக்கோம், கொஞ்சம் நேரம் போட்டோம். என்ன பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டியா? ஆ பசங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க அத்தை. அவரும் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் தான் நான் கிளம்பி வந்தேனே. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னடி? வீட்டு திண்ணையில இருந்த என் மாமியாரை காணோம். என்ன புஷ்பா சொல்ற?
நம்ம போயிச்சாக்கா? சூப்பருக்கா. கேட்டுனா எங்கன்னா போய் தொலையிட்டோம், விட்டுருங்க, தேடாதீங்க.
ஆமாம்மா அப்படியே போய் தொலைட்டோம் அது. அடியே ஏன்டி அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, சும்மா இருங்க. நான் கூட ஆரம்பத்தில் அவங்க காணாம போயிட்டாங்கன்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறமா தான் தெரியுது, நம்ம வீடு எதிர்க்க இல்லம்மா, அதான் அந்த ரோஸ்மேரி ஆண்டியோட வீடு. அந்த வீட்டுக்கு கொடுத்துன்னு போயிருக்காங்கம்மா அவங்க. எங்கப்பா தனி வீடே எடுத்துட்டாங்களா?
திருட்டு பொம்பளையாச்சே, அது என்ன வேணாலும் செய்யும்.
சும்மா இருடி நந்தினி. என்னம்மா புஷ்பா சொல்ற, தனி வீட்டுல இருக்குது? முந்தா நேற்று சாயங்காலமே அவங்க அந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டு இருக்காங்கம்மா. நான் அன்னைக்கு பார்க்கவே இல்லை. நேற்று தான் எனக்கு விஷயம் தெரியுமே. அதுவும் சாயங்காலம் தான் எனக்கு தெரியும். உன் மாமியாருக்காயி ஆனால் பொழைக்க தெரிஞ்சவங்க தான். இந்த வயசுல எதுக்கு நான் வெளியே இருக்கணும்ட்டு தனியா ஒரு வீடே எடுத்து தங்கியிருக்காங்க பத்தியா? ம் பெரிய ஆள் தான். போனவங்க போனாங்க சரி, வேற எங்கன்னா ஒரு பக்கமா வீடை பார்த்துட்டு போயிருக்க வேண்டியது தானே. நம்ம வீட்டுக்கு எதிர்க்கையே வீடை பார்த்துருக்குறாங்க. என்னென்ன பண்ண போறாங்களோ பாத்துக்கலாம். என்ன பண்ற போது அந்த அம்மா
டிஸ்சார்ஜ் ஆகி வந்ததும் மொத வேலையா அதை போயிட்டு ஒரு நாலு அடி அடிக்கணும் எனக்கு.
வீட்டை விட்டு வெளியே நவுறக்கூடாது நீ சொல்லிட்டான். அமைதியா இருந்துரு. அப்புறம் பார்வதி டிஸ்சார்ஜ் பண்ணதுக்கு அப்புறம் மணிமேகலையை நான் ஊருக்கு கூட்டிட்டு போயிட்டா.
எங்க ஷில்பா கூட்டின்னு போற?
ஏ
பா பாப்பா நான் வந்தது என் புள்ளைங்க எவ்வளவு சந்தோஷப்படுத்தி போறேன்.
அவளுங்க ஏன் சந்தோஷப்படுறாள்னு தெரியாம பேசாதீங்க, சும்மா இருங்க. முதல்ல இவ்வளவு விசாரிங்க. டிஸ்சார்ஜ் பண்ணதும் மணிமேகலையை ஊருக்கு கூட்டின்னு போறாளாம்.
ஏமா எதுக்கு இப்ப அவளை ஊருக்கு கூட்டின்னு போனாங்கிற? தையலு கூட பிரிக்கலா? இந்த நிலைமையில எப்படி அவ்வளவு தூரத்துக்கு அனுப்புறது?
தேவையில்லாம எதுக்கு எல்லாருக்கும் சிரமம் கொடுக்கணும்னு நினைச்சேன், அதனால தான் அவளை கூட்டிட்டு போயிடலான்னு பார்த்தேன்.
அதெல்லாம் ஒரு சிரமமும் இல்லை. நீயும் உன் புருஷனும் இங்கேயே இருங்க. உன் புள்ளியை மட்டும் தயவு செஞ்சு சென்னைக்கு அனுப்பி வை, சரியா? அவன் போய் அங்கே பிஸ்னஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டோம். அதான் ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையெல்லாம் போயின்னு இருக்குல்ல, அதெல்லாம் அவனை வச்சு செஞ்சுக்கோங்க, சரியா? அவனை அனுப்பி விடுங்க, எதுக்குமே வேணாம் அவன். நீயும் முரளியும் இருங்க, சரியா? மணிமேகலையும் இங்கேயே இருக்கட்டும். எல்லாரும் என் பசங்களை பார்த்துக்கலாம், ஓகேவா?
எல்லாம் சரிதானே, ஆனா அவன் ஒருத்தன் எப்படி அங்க தனியா இருப்பான்? கஷ்டமா இருக்கும்ல. சாப்பிட்றதுக்கெல்லாம் என்ன பண்ணுவான்?
உடனே இங்கே வந்திருக்காரா?
வராம எப்படி இருப்பான்?
அதுவும் சரிதான், உனக்கு அடிபட்டிருக்குல்ல, கண்டிப்பாக வந்திருப்பாரு.
ஏ ரெண்டு பேரையும் தாண்டி பார்க்க வந்தான். ஆனா என்னை பார்க்கறதுக்கு முன்னாடி உன்னை பார்க்கறதுக்கு தான் மாமா கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருந்தான். மாமா அலோவ் பண்ணல.
இதெல்லாம் வேற நடந்ததா? சரி விடு, இப்போ உன் அண்ணன் வந்து என்ன பிரயோஜனம்? அதான் எனக்கு ஹரிஷை பிடிச்சிருக்கே, எனக்கு ஸ்வீட் டார்லிங்கை பிடிச்சிருக்கே.
ஐயே போடி இவளே, ஹரிஷி என்னையும் பார்க்க வந்தான் தெரியுமா?
சொன்னான் சொன்னான்.
என்ன சிரிப்பாங்க, சும்மா இருங்க ரெண்டு பேரும்.
சரி சரிப்பா சரிப்பா, நீ பேசு பேசு.
இங்கே பாரு ஷில்பா, உன் புள்ள சாப்பிட்றதெல்லாம் இப்போ முக்கியம் இல்லை. நீ இங்கே இருந்து மணிமேகலையே பார்த்துக்கோ, அவ்வளவுதான். ஆனா இதுக்கு மேலே வேற எதுவும் பேச வேணாம். அதுவும் இல்லாம சர்வாக்கா தான் அங்கே இருக்கிறாங்கல்ல, அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டோம். அவன் என்ன சொல்ற?
ஆ, அதுவும் சரிதான். சரிண்ணே.
அவ்வளவுதான், பிரச்சனை எல்லாம் முடிஞ்சுதா? ஆமா, முரளி எங்க?
அப்பா பின்னாடி தூங்கிட்டு இருக்காரு மாமா, இன்னும் எழுந்துக்கல.
சேர்லயே தூங்கின்னு இருக்கிறான் இவன். முது வலிக்காதா இவனுக்கு? எழுப்பி டீ கொடுக்கறது தானே அவனுக்கு.
நீங்க போய் எழுப்பி விட்டுருங்கப்பா, நான் டீயை ஊத்தி வைக்கிறேன்.
ஆ சரிம்மா.
சந்தோஷ் எதுக்கு இங்க நின்னுக்கிறான்? பசங்களெல்லாம் டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சு, இவனும் வீட்டுக்கு போகலாம்ல. ஒருவேளை ஹாஸ்பிட்டல்ல இருந்து அப்படியே டைரக்டா சென்னை போறானோ என்னமோ, அதான் மாமாவையும் அத்தையும் பார்த்து பேசிட்டு போலான்னு வந்திருப்பான். சரி வா, நாமளே போய் கேட்போம். என்னப்பா சந்தோஷ, என்னத்துக்கு இங்க நின்னுக்கிற? வீட்டுக்கு வா.
நீங்க தான் என்ன வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. மாமா என்ன வீட்லயே சேர்த்துக்க மாட்டாரு, அதனால தான் இங்கே நின்றுகிட்டு இருக்கேன்.
சரி, அதுக்கு ஏன்ப்பா ஹாஸ்பிட்டல்லே நின்னுக்கிட்டு இருக்க?
வேற ஒன்றும் இல்லைக்கா, நந்தினியை பார்க்கறதுக்கு தான் நின்றுகிட்டு இருக்கேன். எப்படியோ இப்போ டிஸ்சார்ஜ் பண்ணி இந்த வழியாக தானே கூட்டிட்டு போனோம், இந்த பக்கமாக தாண்டி தானே வெளியே போக முடியும். அதான் நந்தினியை பார்க்கலாமேன்னு நின்றுகிட்டு இருக்கேன்.
என்னது, நந்தினியை பார்க்க வந்தியா? ஏன் சந்தோஷ், உனக்கு தெரியாதா?
என்னக்கா
ஒன் ஹவர் பிஃபோரே நந்தினியை மணியும் டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் இங்கே இருக்கிற பொருளெல்லாம் எடுத்துட்டு போகிறதுக்கு தான் வந்தோம்.
என்னக்கா சொல்றீங்க? பத்து மணிக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுவீங்கன்னு தானே சொன்னீங்க. அதனால தான் நான் ஒன்பதரை மணிக்கு இங்க வந்தேன்.
சந்தோஷ், உன் மாமா ஒன்பது மணிக்கெல்லாம் பசங்களை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாருப்பா. வீட்டுக்கு கூட்டின்னு போய் விட்டுட்டாரு. இப்போ பில்லை கட்டி நிற்கிறாரு உள்ள.
ஏன் அதான் மாமா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு? ஐயோ, என்னை நிம்மதியாவே இருக்க விட மாட்டேங்கிறாரு.
இருடா, ஏன் இப்போ இங்கே கத்தின்னு இருக்கிற? வீட்டுக்கு வா நீ, அப்புறம் பேசிக்கலாம் மற்றதெல்லாம்.
வீட்டுக்கு வந்தா மட்டும் வாப்பா மருமவனேன்னு என்னை கூப்பிடுவா போறாரு. வீடுங்க அத்தை. எதுக்குமா ரெண்டு பேரும் நின்று நிற்கிறீங்க? போங்க போய் கார்ல ஏறுங்க. தேவையில்லாம எதுக்கு யார் யார்கிட்டயும் நின்று பேசி நிற்கிறீங்க?
ஆ, அந்த போகிறோம்ப்பா. அம்மா போங்கம்மா. அவர் என்ன சொன்னாலும் கண்டுக்காதடா, அப்புறமா வீட்டுக்கு வந்து அவர்கிட்ட பேசு. ஆமாம் சந்தோஷ், சான்ஸை மிஸ் பண்ணிடாத.
ஆ சரிங்க அத்தை, சரிங்கக்கா. போலையா என்ன நீங்க?
ஆ இந்த போயிட்டோம் போயிட்டோம், கார்ல போய் உட்காந்துக்கிறோம் வாங்க.
குழந்தை என்னத்துக்கு இங்க நின்னுக்குறியா? என்னடா சந்தோஷம், என்ன இங்க நின்னுக்குறா? ஏ வெட்டியா பேசின்னு இருக்காம வாடா. யார் எங்க நின்னா உனக்குண்ணா? சும்மா ரொம்ப பண்ணாதீங்க மாமா. அவனை மாமா மாமான்னு கூப்பிட்டு நின்றனா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். வாய முன்னு போடா அப்படிக்கா. ஏன்டா காலங்காத்தால ஆரம்பிக்கிறீங்க? டிஷிபா போடா நீ. டேய் சந்தோஷ வீட்டுக்கு வா நீ. வர மாமா வீட்டுக்கு. ஆனா அவர்கிட்ட சொல்லி வைங்க, ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்காரு. பத்து மணிக்கு தானே டிஸ்சார்ஜ் பண்ணணும், எதுக்கு ஒன்பது மணிக்கெல்லாம் டிஸ்சார்ஜ் பண்ணி பசங்களை கூட்டிட்டு போனாரு? ஏய் என் இஷ்டம்டா, என் பொண்ணை நான் எத்தனை மணிக்கு வேணாலும் டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போவேன். அது கேட்க நீ யாரா? முதல்ல எதுக்குடா நீங்க நின்று பேசி நிக்கிறப்ப? ரொம்ப வில்லத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மாமா, இதெல்லாம் நல்லாவே இல்லை சொல்லிட்டேன். நான் வந்து நந்தினியை பாத்திரக்கூடாதுங்கிறதுனால தானே சீக்கிரமா டிஸ்சார்ஜ் பண்ணீங்க. எனக்கு தெரியும், எல்லாம் தெரியும். இத்தனை நாள் உங்களை ஒரு முரட்டுத்தனமான மனுஷன்னு மட்டும் தான் நினைச்சேன். ஆனா இப்பதானே தெரியுது நீங்க ஒரு மோசமான மனுஷன்னு. அடிங்க, என்னையா மோசமானவன்றா? சும்மா உருட்டி மிரட்டாதீங்க, நீங்க உண்மையிலேயே மோசமானவர் தான் போங்க. என்னடா பையன் இவன் உன்னை திட்டிட்டு ஓட்டான். ஆளையும் மண்டியும் பாரு எப்படி பேசிட்டு போகுதுன்னு. நிக்குதா பத்தி எங்கன்னா நின்னு பேசுறதுக்கு தைரியம் இல்லை இதுக்கு. நின்னு பேசினா விரட்டி விடுற, அவன் எங்கந்திரா பேசுவான்? வா, எப்படியோ வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் வந்து நிப்பான், அப்ப பாத்துக்கலாம். <laughs> அது சரிதான் வா. இன்னைக்கு நல்ல என்டர்டெயின்மெண்ட் இருக்கு. எவ்வளவு நாளைக்கிட்டா இப்படி பண்ண போற நீ? அவனை ஒரு வழிக்கு கொண்டு வர வரைக்கும் நான் இப்படி தான்டா பண்ணுவேன். அதுவும் இல்லாம எனக்கு இதெல்லாம் பண்றதுனால எந்த சந்தோஷமும் இல்லடா, கஷ்டமா தான் இருக்குது. ஆனா வேற வழி கிடையாது. என் பொண்ணை அவன் கனவுல கூட விட்டு கொடுக்க கூடாது. அந்த அளவுக்கு அவனை யோசிக்க வைப்பேன்டா நானு. அப்புறமாட்டி தான் நந்தினியை பாக்குறதுக்கு விடுவேன், அவனை நந்தினியோட சேர்த்து வைப்பேன். எல்லாம் சரிதான்டா. ஆனா நந்தினி மனசுல இப்ப என்ன இருக்குன்னு தெரியலையே. ஹரிஷோட நல்லா பேசி பழகிட்டு இருக்காளே, என்னடா பண்ண போற? அதான்டா எனக்கே ஒன்றும் புரியல. ஹரிஷ் கிட்ட தான் அப்புறமா பேசணும். நந்தினி என்ன என்ன அவனை பத்தி நினைக்கிறாங்கிறத நான் ஹரிஷ் கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்புறமா பேசுவோம் அவன்கிட்ட. சரிடா பேசுவோம். ஆனா நந்தினிக்கு மட்டும் ஹரிஷை பிடிச்சி போச்சுன்னு வையே, அவ்வளவுதான், காரியம் கெட்டுச்சுன்னு அர்த்தம்.